உட்கார்ந்துருக்கிற சைஸை பாருங்க, எப்படி உட்கார்ந்துருக்கா பாருங்க. என்னமோ இந்த ஒரு வாரமாவே இப்படியே தான் அங்க உட்காந்துருக்கா, என்னன்னே தெரியல. ஒழுக்கமா சோத்தையும் தின்றதில்ல, ஒன்றும் சாப்பிடுறது இல்ல, இப்படியே தான். அப்படியே ஒரு நம்ம ஒரு மனுஷன் எப்படி ஒருத்தர் உத்து பார்த்துட்டே இருப்போம். ஏதாவது அங்க பாருங்க, நீங்களே பாருங்க, அங்க பாருங்க, பாருங்க எப்படி பார்த்துட்டு பாருங்க, எப்படி உட்காந்துட்டு அவ சைஸை பாருங்க, அவ உட்காந்துருக்கிறத பாருங்க, அங்க பாருங்க.
தூக்கம் வந்துருச்சு.
தூக்கம் வந்தாலும் தூங்கணுமில்ல, இப்படியே குத்த வச்சு உட்காந்துருந்தா இது எதுக்கு? இப்படியே உட்காருவாங்க தூக்கம் வந்தா? தூங்குறதுக்கு இடம் இல்லையா? அது எங்கே படுக்க வேண்டியதானே, படு போ. உண்மைதாண்டி. அப்படியே உத்து பாக்குறான். நம்ம இது எதுக்குடா நைட் அப்படிதான் நான் பார்த்துட்டு இருக்கிறேன், என்னடாமா உத்து பார்த்துட்டு இருக்காளேன்னு எனக்கு பயமாயிடுச்சு. அப்புறமா தான் தெரியுது பாத்ரூம் வந்துருச்சு. சரி தூங்கி புதுசு புதுசா செய்யறா இப்பெல்லாம். ஏதோ யோசிக்கிறாங்க. இந்த ஒரு வாரமா தாங்க இப்படி இருக்கா இவ. ஏதோ யோசிக்கிறா, மனுஷர் மாதிரியே யோசிக்கிறா. ஒரு கத்துறது இல்ல, ஒண்ணும் இல்ல, தூங்குறது மட்டும் தூங்குன கெதியே தான். பாருங்க, தூங்குன கெதியே தான். எதுக்கு இப்படி தூங்குறியோ தெரியல, நல்லதுக்கா கெட்டதுக்கா தெரியல எனக்கு. வீட்டுக்குள்ள இப்படி தூங்கக்கூடாது சரியா? நல்லதுக்கா கெட்டதுக்கான்னு எனக்கு தெரியல. தூக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் தான், ஆனா இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, புரியுதா? நீ செய்து சரியா படுதா என்ன? இன்னும் சாப்பிட கிடையாது, ஒண்ணும் கிடையாது. கோவம் மட்டும் வந்துட்டா பத்தாது. அது எதுக்கு சொல்றாங்க என்னத்துக்கு சொல்றாங்கன்னு தெரியணும் மாட்டு. எந்திரிச்சு போ, எந்திரிச்சு கீழே போ, எந்திரிச்சு கீழே போ. கோவம் வந்தப்போ எந்திரிச்சு உழைப்பா லட்சம் தப்பா என்ன முறைப்ப? முறைக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கூடாது, கீழே இறங்கி போ. சும்மா நேரம் தூங்குறது, சோறு தின்றதுல ஒரு மயிறு தின்றதுல, புள்ளைய பாரு லட்சத்தை பாரு. கோவம் மட்டும் வருது பாரு, கெஸ் வாங்குறத பாரு. இறங்கி போ, நீ இறங்கி போ கீழே.
துரத்தி விடுறாங்களாமா? சரி இங்க வா.
அவன்கிட்ட சொன்னா அவன் என்ன பண்ணுவான்? போய் இறங்கி போ, நீ போய் இறங்கி போ, போ இறங்கி கூப்பிடல, போ போ இறங்கி
சரி வா, இங்க வந்துரு வா. வா. சரி வா, இங்க வா.
போ, இறங்கி போ, இறங்கி போ, இறங்கி போ, போ நீ இறங்கி போ, போ இறங்கி போ, கீழே உள்ள கட்டு போ, கீழே உள்ள. ஏன் ஏன்டா தூக்கமா வருதா? தூங்குறியா?
உங்க வீட்லயும் உங்க டாக் இப்படிதான் தூங்கிட்டே இருக்கிறேன்னு சொல்லுங்க. இல்ல இந்த டாக் ஒரு 10 நாள் இப்படிதான் சரியா சாப்பிடாதா, இல்ல தூங்கிக்கிட்டே தான் இருக்குமா? ஆனா ஒரு 6 மாசத்துக்கு ஒரு 10 நாள், 3 மாசம், 3 மாசத்துக்கு அப்போ 4, 6 மாசம், 6 மாசத்துக்கு முன்னாடி இப்படிதான் ஒரு 10 நாள் சரியா சாப்பிட மாட்டான், தூங்குன கதியாவே இருப்பான்.
ஆமா, அந்த வீட்டுல இருந்து இந்த வீட்டுக்கு வந்தாங்க, அப்படிதான் இருந்தா.
வந்தப்போ அப்படிதான் இருந்தான். இப்பவும் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறா. 10 நாள் ஆக போகுது, சரியா சாப்பிடல. ஆனா தூக்கமே தூக்கம், தண்ணி மட்டும் குடிக்கிறான், தூக்கமே தூக்கம். ஆனா ஹாஸ்பிட்டல் கூட ஒண்ணும் இல்லை, நல்லா தான் இருக்கா, நார்மலா இருக்கா. ஆனா மேடம் வந்து தூங்கணும், அவ்வளவுதான், தூங்கணும். தூங்குறப்போ ஒரு நல்ல இடம் வேணும். அதே படுக்கிறப்போ அவனுக்கு 2 பேரு அந்த 2 காலையும் இப்படி வச்சா அது கேப்ல தான் படுக்கணும்னு நினைக்கிறான் சூடா. ஆனா தனிப்பட்ட முறையில போய் படுக்க மாட்டேங்கிறான். அது தேடுறது பார்க்கணுமே, இவன் எப்படியாவது தூக்கத்தில் கால் திருப்புவானா, அப்ப போய் படுத்துக்கலாமா அப்படின்னு நைட் அலமோதுறான். சோறே நாங்கள் கட்டாயப்படுத்தி தான் ஊட்டிட்டு இருக்கிறோம் மேடமுக்கு. உங்க வீட்லயோ இந்த டாக் இப்படிதான் இருக்கான்னு பாருங்க, கமெண்ட்ல சொல்லுங்க சரியா? இல்லை எதனால இப்படி ஆகுது? ஆனா 2 வயசு முடிஞ்சிருச்சு, 3 வயசு தொடங்கி இருக்கு. இப்பதான் இப்படி பண்றா, சமத்தா இருக்கிறா, கத்த மாட்டேங்கிறா, விளையாட மாட்டேங்கிறா எங்களோட. சரி, உங்க வீட்டுல இந்த மாதிரி இருந்தா சொல்லுங்க. லேபுக்கெல்லாம் இப்படிதான் இருக்குமா, இல்லை இந்த மாதிரி டைம்ல இப்படி இருக்குமா அப்படின்றதெல்லாம் சொல்லுங்க, கேட்போம். இல்லை வேற ஏதாவது மிஸ்டேக் இருக்கா, நம்ம சைடு ஏதாவது தப்பு இருக்கான்னு பார்க்கலாம். சரிங்களா? எதா இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. Bye friends. Hello, என்ன பாய் சொல்லி. அம்மா நான் இப்படிதான் தூங்கிட்டே இருக்கிறேன் எனக்கு பாய் சொல்லி, பாய் சொல்லி, பாய் சொல்லி, பாய் பாய்.